Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்னைக்கு டிஃபரெண்ட் ஆண்டவர் பேச விரும்புகிறார். பரமண்டல ஜெபம். இந்த பரமண்டல ஜெபத்துல ஒரு வேர்டு உங்க ஆண்டவர் பேச விரும்புகிறார். பரமண்டல ஜெபத்துல Matthew chapter 6 verse 10, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்துல செய்யப்படுகிறது போல பூலோகத்தில் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம், உம்முடைய சித்தம், உம்முடைய சித்தம். இன்னைக்கு உங்க சித்தம் மட்டும் என் லைஃப்ல நடந்தா போதும். சொல்லுங்க, உம்முடைய சித்தம் மட்டும் நடந்தா போதும். சித்தம் இல்லாத யாரும் என்னை பார்க்க கூடாது. சித்தம் இல்லாத யாரையும் நான் பார்க்க கூடாது. சித்தம் இல்லாத எந்த போன் கால்ஸ் வேண்டாம். சித்தம் இல்லாத எந்த போன் கால்ஸ் போக வேண்டாம். சித்தம் இல்லாத எந்த குறுஞ்செய்தி எனக்கு வர வேண்டாம். சித்தம் இல்லாத எந்த குறுஞ்செய்தி பார்க்க கூடாது. சித்தம் இல்லாத யாரும் நான் மீட் பண்ணக்கூடாது, யாரும் நான் மீட் பண்ணக்கூடாது. சித்தம் இல்லாத யாரும் என் வீட்டுக்கு வர வேண்டாம். சித்தம் இல்லாத யார் வீட்டுக்கு நான் போக கூடாது. சித்தம் இல்லாத எந்த நட்பு எனக்கு வேண்டாம். ஏசப்பா, உங்க சித்தம், உங்க சித்தம், உங்க சித்தம். பரமண்டலத்தில் நம்முடைய சித்தம் செயல்படுகிறது போல பூமியிலும் செயல்படுவதாக. உம்முடைய சித்தம் பரல மண்டலத்தில் செயல்படுகிறது போல பூமியில செயல்படுவதாக. Today you can see the God's will. ஒருவேளை மங்களம் பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க தேடிட்டு இருக்கீங்கன்னா, கர்த்தர் சித்தம் என்னன்னு தெரியலன்னு கலங்கிட்டு இருக்கீங்கன்னா, இன்னைக்கு தேவ சித்தத்தை காண கிருபை தருவார். இன்னைக்கு ஒரு தொழில் தொடங்குற தேவ சித்தமான்னு கேக்குறீங்களா, இன்னைக்கு அந்த சித்தத்தை விளங்க பண்ணுவார். இந்த லேண்ட் வாங்கலாமா வேணாமான்னு கேக்குறீங்களா, இன்னைக்கு இந்த சித்தத்தை விளங்க பண்ணுவார். தேவ சித்தம் இன்றைக்கு பரிபூர்ணமாய் நடக்கும், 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 நடக்கும். கர்த்தருடைய சித்தம் 100%, 100க்கு 100% கர்த்தர் நடப்பிக்கிறதை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். இன்றைக்கு நீங்க போற காரியங்கள் அத்தனையும் தேவ சித்தமாய் இருப்பதாக. இன்றைக்கு நைட் நீங்க வீட்டுக்கு வந்துட்டு பெட்ல தலை சாய்ச்சி படுக்கும்போது, கர்த்தாவே உங்களுடைய சித்தம் இந்த நாளில் நிறைவேறினதுக்காய் ஸ்தோத்திரம். சித்தம் இல்லாத காரியங்களை தடுத்து போட்டீரே ஸ்தோத்திரம். சில காரியம் போய் இன்னைக்கு நடக்கல நினைச்சுக்கோங்களேன், thank God, நடக்காததுக்கு ரொம்ப thanks ஏசப்பா. இன்னைக்கு அது உங்களுடைய சித்தம் இல்லை, அது நடக்கவில்லை, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி போயிட்டே இருங்க. ஐயோ வரன் வந்துருச்சே, அது பிக்ஸ் ஆகாம போயிடுச்சே, தயவு செய்து சொல்லாதீங்க. ஐயோ இன்டர்வியூல வந்திருக்கணுமே, எனக்கு இன்னைக்கு அந்த இன்டர்வியூ லெட்டர் கிடைக்காம போயிடுச்சு. இல்ல, கர்த்தர் தடுத்து போட்டார். வரக்கூடிய நாட்கள் அவர் சித்தமான காரியத்தை கொண்டு வருகிறதற்கு கர்த்தர் உங்களை காப்பாற்றி இருக்கிறார். Amen. So don't feel bad, my brother and sister. முடிஞ்சிரும்னு நினைச்சேன், முடியாம போச்சே, புலம்பாதீங்க. கர்த்தரே நின்று தடுத்திருக்கிறார். சோ கர்த்தர் தடுக்கிறார்னா கர்த்தர் பொறுப்பா நின்று இருக்கிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடுகிறது. இந்த நாளில் தேவ சித்தம் பரிபூர்ணமாய் 100க்கு 100% நிறைவேற கர்த்தர் கிருபை தருகிறார். உங்கள் வாழ்க்கையில், வீட்டார் வாழ்க்கையில், பிள்ளைகள் வாழ்க்கையில், உங்களை சுற்றி இருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில், வேலை ஸ்தலத்தில், தொழிலில், பினான்ஸ்ல எல்லாவற்றிலும் தேவ சித்தம், தேவ சித்தம், தேவ சித்தம், தேவ சித்தம். 100% God's will, 100% தேவ சித்தம் இந்த நாளில் நடக்கும். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளில் வியாதியோடு இருக்கிறவர்களை இயேசு தொடுகிறார், சுகமாக்குறார். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you.